வணக்கம், ஆகாஷவாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் புனிதராஜ். தலைப்புச் செய்திகள். பாராலிம்பிக் போட்டியில் விளையாட்டு வீரர்களின் வெற்றி அனைவருக்கும் உத்வேகத்தை ஏற்படுத்தியிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். தஞ்சை விக்கிரவாண்டி இடையே 4000 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான புறவழிச்சாலை பணிகளை மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி இன்று ஆய்வு செய்கிறார். தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் மினி பேருந்துகள் இயக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாநில போக்குவரத்து துறை அமைச்சர் திரு எஸ் எஸ் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். திருச்சியில் 39 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 24 மணி நேர குடிநீர் விநியோக திட்டம் செயல்படுத்தப்படும் என்று மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு கூறியிருக்கிறார். வியட்நாம் ஓபன் பேட்மிண்டன் கலப்பு இரட்டையர் காலிறுதியில் இந்தியாவின் துருவ் தனிஷா இணை சதீஷ் ஆத்யா இணையை தற்போது எதிர்கொண்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். பாராலிம்பிக் போட்டியில் பதக்கங்களை குவித்த வீரர்களின் வெற்றியும் மனப்பாங்கும் அனைவருக்கும் உத்வேகத்தை ஏற்படுத்தியிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியிருக்கிறார். பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் பங்கேற்ற தடகள வீரர்களுடன் புதுடில்லியில் கலந்துரையாடிய பிரதமர் இவ்வீரர்களுக்கு பயிற்சி அளித்த பயிற்சியாளர்களை வெகுவாக பாராட்டினார். மாற்றுத்திறன் படைத்த வீரர்களுக்கு விளையாட்டு நுட்பங்களுடன் வாழ்க்கையை எதிர்நோக்கும் திறனையும் பயிற்சியாளர்கள் பயிற்றுவித்தது குறித்து அவர் மகிழ்ச்சி வெளியிட்டார். இதற்காக பயிற்சியாளர்கள் தங்கள் மனதை தயார்படுத்திக் கொள்வது முக்கியமானது என்றும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். இப்போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற சுமித் ஆண்டில் தமக்கு கிடைத்த தங்கப்பதக்கத்தை பிரதமருக்கு அர்ப்பணித்தார். கடந்த டோக்கியோ போட்டியின் போது 2 பதக்கங்களை வெல்ல பிரதமர் அளித்த உத்வேகத்தை எடுத்துரைத்த அவர், பாரா விளையாட்டுப் போட்டிகளுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வழங்கும் அங்கீகாரம் தனித்துவமானது என்றும் குறிப்பிட்டார். ஏனைய விளையாட்டு வீரர் வீராங்கனைகளும் பிரதமரின் ஆதரவு தங்கள் மன அழுத்தத்தை கட்டுப்படுத்த பெரிதும் பயனளித்ததாக கூறினர். தஞ்சை விக்கிரவாண்டி இடையே அமைக்கப்பட்டுள்ள புதிய புறவழிச்சாலையை மத்திய சாலை போக்குவரத்து நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி இன்று பிற்பகல் நேரில் ஆய்வு செய்கிறார். 4000 கோடி ரூபாய் செலவில் இப்பணிகள் மேற்கொள்ளப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தஞ்சாவூர் விக்கிரவாண்டி இடையே புதிய புறவழிச்சாலை அமைக்கும் பணி தஞ்சாவூர் சோழபுரம் இடையே ஒரு பிரிவாகவும் சோழபுரம் சேத்தியாத்தோப்பு இடையே மற்றொரு பிரிவாகவும் நடைபெற்று வருகின்றன. தஞ்சாவூர் சேத்தியாத்தோப்பு இடையே சுமார் 4000 கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் பணிகளை இன்று மதியம் 2 மணியளவில் மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்கிறார். இதற்காக இன்று காலை விமானம் மூலம் திருச்சி வந்தடைந்த மத்திய அமைச்சர் அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் கும்பகோணம் அரசு கலைக்கல்லூரிக்கு வந்தடைந்தார். தஞ்சாவூரில் இருந்து ஆர். நந்தகோபால்.
தூய்மை பாரத இயக்கத்தின் 4வது கட்டமான ஸ்வச்சதா இயக்கத்தின் முன்னேற்றத்தை கண்காணிக்கும் வகையில் பிரதமர் அலுவலக இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் சிறப்பு இணையதளத்தை இன்று அறிமுகம் செய்கிறார். மத்திய அரசின் அனைத்து அலுவலகங்களிலும் தூய்மை இயக்கத்தை முன்னெடுத்துச் செல்வதை உறுதி செய்யும் வகையில் இந்நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. மத்திய அரசு அலுவலகங்களில் தேங்கி கிடக்கும் கோப்புகளை அகற்றி இணையதளம் மூலம் பணிகளை மேற்கொள்ளும் வகையில் ஆண்டுதோறும் அக்டோபர் 2ஆம் தேதியில் இருந்து அம்மாதம் இறுதி வரை தூய்மை பாரத இயக்கம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இதன் முன்னோடியாக வரும் 16ஆம் தேதி முதல் இம்மாதம் இறுதி வரை ஸ்வச்சதா இயக்கத்தின் முன்னெடுப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. ஓசூரில் மேம்பட்ட மின்னணு மற்றும் டெலிமேட்டிக்ஸ் உற்பத்தி நிறுவனம் அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் முன்னிலையில் சிகாகோவில் மேற்கொள்ளப்பட்டது. இந்நிகழ்வில் மாநில தொழில்துறை அமைச்சர் திரு TRB ராஜா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். முதலமைச்சரின் அமெரிக்க பயணத்தின் மூலம் 7,616 கோடி ரூபாய் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாக அரசு தெரிவித்துள்ளது. 18 முன்னணி நிறுவனங்களுடன் முதலீட்டிற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி உள்ளதாகவும் கூறியுள்ளது. இந்நிலையில் முதலமைச்சர் அமெரிக்காவில் தமது அரசுமுறை பயணத்தை முடித்துக்கொண்டு சென்னை புறப்பட்டுள்ளார். பிரதமரின் மின்னணு பேருந்து சேவை பண பரிவர்த்தனை பாதுகாப்பு இயக்கத்தின் கீழ் 38,000 மின்சார பேருந்துகள் இயக்க வகை செய்யப்பட்டுள்ளதாக மத்திய கனரக மற்றும் எஃகுத்துறை அமைச்சர் திரு HD Kumaraswamy தெரிவித்துள்ளார். புதுடில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அமைச்சரவை இந்த திட்டத்திற்கான ஒப்புதலை அண்மையில் வழங்கியதை சுட்டிக்காட்டினார். இதன்படி 3,435 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மின்சார பேருந்துகள் கொள்முதல் செய்ய அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாக கூறிய அவர், இப்பேருந்துகள் செயல்பாட்டிற்கு வரும் காலத்தில் இருந்து 12 ஆண்டுகள் இந்த திட்டத்தின் கீழ் பேருந்துகள் இயக்கப்படும் என்றும் கூறினார். கலால் கொள்கை முறைகேடு வழக்கில் ஆம் ஆத்மி கட்சியின் தேசிய ஒருங்கிணைப்பாளரும் டெல்லி முதலமைச்சருமான திரு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு உச்சநீதிமன்றம் இன்று ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக திரு கெஜ்ரிவாலின் ஜாமீன் மனு மீது விசாரணை மேற்கொண்ட நீதிபதி சூரியகாந்த் தலைமையிலான அமர்வு இவ்வழக்கு தொடர்பான கருத்துக்கள் எதையும் தெரிவிக்க கூடாது என்பதோடு அனைத்து விசாரணைகளுக்கும் அவர் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என்ற நிபந்தனைகளுடன் ஜாமீன் வழங்கியுள்ளது. பண்டிகை காலங்களையொட்டி இனிப்பு பண்டங்கள் மற்றும் பால் உற்பத்தி பொருட்களின் தரத்தை மாநிலங்களும் யூனியன் பிரதேசங்களும் முனைப்புடன் கண்காணிப்பதன் அவசியத்தை மத்திய உணவு பாதுகாப்பு தர ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. முறைகேடுகளை தடுக்க அவ்வப்போது சோதனைகளை நடத்த இந்த ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. பண்டிகை கால தேவைகள் அதிகரிப்பதால் உணவு பண்டங்களில் கலப்படங்களுக்கு வாய்ப்பிருப்பதை கருத்தில் கொண்டு அவற்றை முழுவீச்சில் தடுப்பதற்கான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. நுகர்வோர்களின் பாதுகாப்பிற்கு உயர் முன்னுரிமை அளிப்பதன் அவசியத்தை உணவு ஆணையம் வலியுறுத்தியுள்ளது. நெடுந்தொலைவு தாக்குதல் நடத்தும் ஏவுகணைகளை மேற்கத்திய நாடுகள் உக்ரைனுக்கு வழங்குவதன் மூலம் ரஷ்ய உக்ரைன் போரில் அவை நேரடியாக ஈடுபடுவதாக கருதப்படும் என்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் கூறியுள்ளார். ரஷ்ய தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு அவர் அளித்த பேட்டியில், அத்தகைய சூழலில் சம்பந்தப்பட்ட நாடுகளின் மீது முக்கிய முடிவுகளை மேற்கொள்ளும் சூழலுக்கு ரஷ்யா தள்ளப்படும் என்றும் கூறியுள்ளார்.
அத்தகைய முடிவு மேற்கொள்ளப்பட்டால் அமெரிக்கா உள்ளிட்ட ஐரோப்பிய நேட்டோ நாடுகள் இப்போரில் பங்கெடுப்பதாக கருத்தில் கொள்ளப்படும் என்றும் அதிபர் புட்டின் தெரிவித்துள்ளார். உக்ரைன் நாடு மேற்கத்திய தோழமை நாடுகளிலிருந்து நெடுந்தொலைவு தாக்குதல் ஏவுகணைகளை கோரி வருவதாகவும் உக்ரைனுக்கு ஆயுதங்கள் வழங்குவதற்கான தடைகளை இறைவாக்க வெள்ளை மாளிகை முடிவு செய்துள்ளதாகவும் ஊடகங்கள் செய்தி வெளியிட்ட சூழலில் அதிபர் புட்டினின் இந்த கூற்று முக்கியத்துவம் பெறுகிறது. ஆதார் எண்ணை புதுப்பிப்பதற்கான கால அவகாசத்தை வரும் டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி வரை மத்திய அரசு நீட்டித்துள்ளது. முன்னதாக இதனை இலவசமாக புதுப்பிக்க நாளையுடன் கடைசி நாள் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் இந்த கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பம்சங்கள். முதல் தகவல் அறிக்கையை எல்லை வரையறையின்றி எந்த ஒரு காவல் நிலையத்திலும் பதிவு செய்யும் வசதி, 6 வகை சிறிய குற்றங்களுக்கு தண்டனையாக சமூக சேவை, பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிப்பதற்கான பிரிவுகள், டிஜிட்டல் ஆவணங்களை சாட்சியங்களாக சேர்த்துக் கொள்ளுதல் ஆகியவற்றிற்கு வகை செய்யப்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் தேவைக்கேற்ப மினி பேருந்துகள் இயக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாநில போக்குவரத்து துறை அமைச்சர் திரு எஸ் ஏ சிவசங்கர் தெரிவித்துள்ளார். அரியலூரில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், குறைந்த மக்கள் தொகை கொண்ட கிராமங்களிலும் மினி பேருந்துகளை இயக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார்.
மின்சார பேருந்துகளை பொறுத்தவரை டெண்டர் விடப்பட்டிருக்கிறது. பல நிறுவனங்கள் பங்கேற்றிருக்கின்றன. அது குறித்த ஆய்வுகள் நடைபெற்று வருகிறது. முடிவு பெற்ற பிறகு யார் எந்த நிறுவனத்திற்கு வழங்கப்படுகிறதோ விரைவாக அந்த மின்சார பேருந்துகள் நடைமுறைக்கு வரும். மினி பேருந்துகளை பொறுத்தவரை ஒவ்வொரு மாவட்டத்திலும் எந்த பாதையிலே அந்த மினி பேருந்துகள் புதிதாக இயக்குவதற்கு தேவை இருக்கிறதோ அவற்றிற்கு யார் ஓட்டுவதற்கு விருப்பப்பட்டு வருகிறார்களோ அவற்றின் அடிப்படையில் தேர்வு செய்து வழங்கப்படும்.
திருச்சியில் 39 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 24 மணி நேர குடிநீர் விநியோக திட்டம் செயல்படுத்தப்படும் என்று மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு கூறியிருக்கிறார். திருச்சி மாநகராட்சியில் உய்யக்கொண்டான் திருமலை செல்வநகர் பகுதியில் அம்ரித் திட்டத்தின் கீழ் 230 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதை வடிகால் திட்ட பணிகளுக்கு இன்று அடிக்கல் நாட்டி பேசிய அவர், இதன் மூலம் 141 கிலோமீட்டர் நீளத்திற்கு பாதாள சாக்கடை குழாய்கள் அமைத்து 16,500 வீடுகளுடன் இணைக்கப்பட உள்ளதாக தெரிவித்தார். திருச்சியில் 9 இடங்களில் கழிவுநீர் உந்து நிலையங்கள் அமைக்கப்படும் எனவும் தெரிவித்தார். தொடர்ந்து திருச்சி காஜாமலையில் தமிழ்நாடு கூட்டுறவு பண்டகசாலை நியாய விலை கடைகளுக்கான புதிய கட்டிடங்களையும் அமைச்சர் இன்று திறந்து வைத்தார். சென்னை பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழா வரும் 24ஆம் தேதி நடைபெறும் என்று மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு க பொன்முடி கூறியிருக்கிறார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநிலத்தில் BEd கல்வியியல் சேர்க்கைக்கான இணையதள விண்ணப்ப பதிவு வரும் 16ஆம் தேதி தொடங்கும் என்றார்.
16/9/2024 BEd admission துவங்குகிறது. ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் முடிகிற தேதி 26/9. 10 நாட்கள் அவர்கள் விண்ணப்பிக்கலாம். தரவரிசை பட்டியல் 30/9 வெளியிடப்படும். அதற்கு பிறகு BEd admission சேர்க்கை 14/10 அந்த தேதியிலிருந்து துவக்கப்படும். 19/10 5 நாட்களில் மாணவர்களுடைய சேர்க்கை என்பது நிறைவு பெறும். முதலாண்டு BEd வகுப்புகள் 23/10 துவக்கப்படும்.
அரியலூர் மாவட்டம் கீழணையிலிருந்து சம்பா சாகுபடி பாசனத்திற்காக தண்ணீரை மாநில வேளாண் அமைச்சர் திரு MRK Panneerselvam இன்று திறந்து வைத்தார். தமிழகத்தில் குற்ற சம்பவங்களை தடுக்க மாநில அரசு உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலர் திரு எடப்பாடி கே பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் உள்ள தொழிற்பயிற்சி நிலையங்களில் மாணாக்கர் நேரடி சேர்க்கைக்கான கால அவகாசம் வரும் 30ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் குரூப் 2, குரூப் 2A முதல்நிலை தேர்வு மாநிலம் முழுவதும் நாளை நடைபெறுகிறது. நெல்லை மாவட்டத்தில் தேர்தல் ஆணையத்தின் உத்தரவிற்கேற்ப 4 புதிய வாக்குச்சாவடிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கார்த்திகேயன் தெரிவித்துள்ளார். கேரள மாநிலத்தில் திருவோண பண்டிகையொட்டி கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை மலர் சந்தையில் பூக்களின் விற்பனை இன்று பெருமளவு அதிகரித்துள்ளது. வியட்நாம் ஓபன் பேட்மிண்டன் போட்டியின் கலப்பு இரட்டையர் காலிறுதியில் இந்தியாவின் துருவ் கபிலா தனிசா கிராஸ்டோ இணை சதீஷ் கருணாகரன் ஆத்யா வரியத் இணையை தற்போது எதிர்கொண்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பாராலிம்பிக் போட்டியில் விளையாட்டு வீரர்களின் வெற்றி அனைவருக்கும் உத்வேகத்தை ஏற்படுத்தியிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். தஞ்சை விக்கிரவாண்டி இடையே 4000 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான புறவழிச்சாலை பணிகளை மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி இன்று ஆய்வு செய்கிறார். தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் மினி பேருந்துகள் இயக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாநில போக்குவரத்து துறை அமைச்சர் திரு எஸ் எஸ் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். திருச்சியில் 39 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 24 மணி நேர குடிநீர் விநியோக திட்டம் செயல்படுத்தப்படும் என்று மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு KN Nehru கூறியிருக்கிறார். வியட்நாம் ஓபன் பேட்மிண்டன் கலப்பு இரட்டையர் காலிறுதியில் இந்தியாவின் துருவ் தனிஷா இணை சதீஷ் ஆத்யா இணையை தற்போது எதிர்கொண்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.